இன்று ஞானம் நிறைந்த வார்த்தையை பற்றி பார்க்க போகிறோம். இக்கொடையை பெற்ற பல நபர்கள் பல தியான மையங்களில் உள்ளனர். இக்கொடையை பெற்றவர் ஜபக்கூட்டம் நடத்துவதற்கு முன்பாகவோ அல்லது ஜபக்கூட்டம் நடக்கையிலோ ஜெபித்து கொண்டு இருப்பார். தூய ஆவியானவர் அவருக்கு குணப்படுத்தப்பட்டவர்களை வெளிப்படுத்துவார். அப்பெயர்கள் குறித்து கொள்ளப்பட்டு போதகரிடம் கொடுக்கப்படும். பின்பு அப்போதகர் அதை மக்கள் கூட்டத்தினிடம் தெரிவிப்பார். தனி நபர் ஜெபத்திலும் இக்கொடையை பயன்படுத்தலாம். நாம் பிறருக்காக, பிற குடும்பங்களுக்காக, நாடுகளுக்காக மன்றாடுகையில் தூய ஆவியானவர் தற்போதைய நிலைமையையும் நம் ஜெபம் யாருக்கு அல்லது எங்கே மிகவும் தேவை என்பதையும் நமக்கு வெளிப்படுத்துகிறார். இதேபோல் வெளிப்படுத்துதல் மூலம் நாடுகளின் நிலைமையை அறிந்து அதற்காக ஜெபிக்கலாம். இவ்வகையான ஜெபம் குழுவாய் கூடி மற்றவர்க்காக பரிந்து பேசும் ஜெபத்திற்கு உதவுகிறது. மற்றும் இக்கொடையில் நாம் மென்மேலும் ஒளிர முடியும். நாம் ஆண்டவரிடம் கேட்கும் கேள்விகளுக்கு கடவுள் இக்கொடையின் மூலம் பதிலளிக்கிறார். ஞானம் நிறைந்த வார்த்தை. தூய ஆவியின் மற்றொரு இயற்கையின் சக்திக்கு அப்பாற்பட்ட கொடை ஞானம் நிறைந்த வார்த்தையாகும். நாம் இருளான காரியங்களில் இருந்து விடுபட இக்கொடை பெரிதும் உதவுகிறது. நமது பிரச்சனைகளுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட பதிலும் கிடைக்கிறது. இக்கொடையானது கடவுளின் திட்டங்களையும் நோக்கங்களையும் நமக்கு வெளிப்படுத்துகிறது. யாரெல்லாம் கடவுளிடம் ஞானத்திற்காக வேண்டுகிறார்களோ அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும். ஆனால் ஞானம் நிறைந்த வார்த்தையானது தூய ஆவியானவரால் தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கே கொடுக்கப்படும். ஞானம் நிறைந்த வார்த்தையில் நிலை நின்ற எனது நண்பர் சாட்சியாக கூறியதாவது: நான் எனது அத்தையை பார்க்கச் சென்றிருந்தேன். அவர் வயிற்று வலியால் அவதிப்பட்டு கொண்டு இருந்தார். அவர் பல மருத்துவர்களை சந்தித்தும் வலியின் காரணத்தை கண்டறிய முடியவில்லை. நான் அவருக்காக ஜெபிக்கையில் அவர் குடலில் ஒரு முருங்கை இலை இருப்பதைக் கண்டேன். அந்த இலையே அவரின் வலிக்கு காரணமாயிருந்தது. அவர் மீண்டும் மருத்துவரை பார்த்து இவ்வெளிப்பாட்டை பற்றி கூறினார். அதற்கு மருத்துவரும் சில சமயங்களில் இத்தகைய இலை விஷத்தன்மையாக மாறிவிடும் என்பதை ஒப்புக்கொண்டார். அந்நண்பர் மீண்டும் ஜெபிக்கையில் அப்பிரச்சினைக்கு தீர்வாக உள்ள மருத்துவ மூலிகையின் பெயரையும் திருவழிப திருவழிப்பாட்டால் பெற்றார்.
ஒரு சமயம் நான் காச நோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணிற்காக ஜெபித்தேன். அப்பெண் பல சிகிச்சை முறைகள் கையாண்டும் பலனளிக்கவில்லை. அவளது திருமணமும் தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அவள் பல சோதனைகளுக்கு உட்பட்டு அதிலிருந்து மீள முடியாமல் தவித்தாள். எனது நண்பர் அப்பெண்ணிற்காக ஜெபிக்கையில் எசாயா ஐம்பத்தி மூணில் ஐந்தாவது வசனத்தில் ஐந்தாவது வசனம் வாக்குத்தத்தமாக வெளிப்பட்டது. அவர் அவளிடம், இதுவே உங்களுக்கான ஞானம் நிறைந்த வார்த்தையாகும் என்றார். அவளும் அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டாள். சில நாட்களிலேயே அவள் குணமடைந்து அவளின் திருமணமும் நடந்தது. ஞானம் நிறைந்த வார்த்தையானது அக எண்ணங்கள், கடவுளின் வார்த்தை, தூய ஆவியின் குரல், கனவுகள், காட்சிகள் வாயிலாக நாம் பெற்றுக்கொள்கிறோம். தொடர்வோமா நண்பர்களே?